இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் பத்தொன்பது, இறைவசனங்கள் பதினொன்றிலிருந்து இருபத்தி எட்டு முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமை நெருங்கி வந்து கொண்டிருந்தார். அவர் சொன்னதை கேட்டுக் கொண்டிருந்தவர்கள் இறையாட்சி உடனடியாக தோன்றப் போகிறது என்று நினைத்தார்கள். அப்பொழுது இயேசு மேலும் ஒரு உவமையை சொன்னார். உயர்குடிமகன் ஒருவர் ஆட்சி உரிமை பெற்று வர தொலைநாட்டிற்கு போக புறப்பட்டார். அப்பொழுது அவர் தம் பணியாளர்கள் பத்து பேரை அழைத்து பத்து மினாக்களை அவர்களிடம் கொடுத்து அவர்களை நோக்கி, நான் வரும் வரை இவற்றை வைத்து வாணிகம் செய்யுங்கள் என்று சொன்னார். அவருடைய குடிமக்களோ அவரை வெறுத்தனர். எனவே அவர் அரசராக இருப்பது எங்களுக்கு விருப்பமில்லை என்று சொல்லி தூது அனுப்பினர். இருப்பினும் அவர் ஆட்சி உரிமை பெற்று திரும்பி வந்தார். பின்னர் தம்மிடம் பணம் வாங்கியிருந்த பணியாளர் ஒவ்வொருவரையும் ஈட்டியது எவ்வளவு என்று அறிய அவர் அவர்களை கூப்பிட்டு அனுப்பினார். முதலாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு பத்து மினாக்களை சேர்த்துள்ளேன் என்றார். அதற்கு அவர் அவரிடம், நன்று, நல்ல பணியாளரே, மிக சிறிய பொறுப்புகளில் நம்பிக்கை உரியவராயிருந்தீர். எனவே பத்து நகர்களுக்கு அதிகாரியாயிரும் என்றார். இரண்டாம் பணியாளர் வந்து, ஐயா, உமது மினாவை கொண்டு ஐந்து மினாக்களை ஈட்டியுள்ளேன் என்றார். அவர், எனவே நீர் ஐந்து நகர்களுக்கு அதிகாரியாய் இரும் என்று அவரிடம் சொன்னார். வேறு ஒருவர் வந்து, ஐயா, இதோ உமது மினா ஒரு கைக்குட்டையில் முடிந்து வைத்திருக்கிறேன். ஏனெனில் நீர் கண்டிப்புள்ளவர் என்று உமக்கு அஞ்சி இப்படி செய்தேன். நீர் வைக்காததை எடுக்கிறவர், நீர் விதைக்காததை அறுக்கிறவர் என்றார். அதற்கு அவர் அவரிடம், பொல்லாத பணியாளனே, உன் வாய்ச்சொல்லைக் கொண்டே உனக்கு தீர்ப்பிடுகிறேன். நான் கண்டிப்பானவன், வைக்காததை எடுக்கிறவன், விதைக்காதவை அறுக்கிறவன் என உமக்கு தெரியுமல்லவா? அப்படியானால் ஏன் என் பணத்தை வட்டிக்கடையில் கொடுத்து வைக்கவில்லை? நான் வந்ததை வட்டியோடு சேர்த்து பெற்றிருப்பேனே என்றார். பின்பு அருகில் நின்றவர்களிடம், அந்த மினாவை அவனிடமிருந்து எடுத்து பத்து மினாக்கள் உள்ளவருக்கு கொடுங்கள் என்றார். அதற்கு அவர்கள், ஐயா, அவரிடம் பத்து மினாக்கள் இருக்கின்றனவே என்றார்கள். அவரோ, உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். மேலும் அவர், நான் அரசனாக இருப்பதை விரும்பாத என் பகைவர்களை இங்கு கொண்டு வந்து என் முன் படுகொலை செய்யுங்கள் என்று சொன்னார். இவற்றை சொன்ன பின்பு இயேசு அவர்களுக்கு முன்பாக எருசலேமுக்கு புறப்பட்டு சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்பு நிறை சகோதரமே, தமிழ் கத்தோலிக்க யூடியூப் சேனலுடைய அன்பு பிள்ளைகளை உங்கள் ஒவ்வொருவரையும் இறைவன் நிறைவாக ஆசிர்வதிக்கட்டும். இன்றைய நாளினுடைய நற்செய்தியுடைய முக்கியமான வாசகமாக உயர் குடிமகன் ஒருவர் ஆட்சி உரிமை பெற்று வர தொலை நாட்டிற்கு போகின்ற ஒரு உவமையை நாம் காண்கின்றோம். இதன் மூலமாக ஆண்டவர் இயேசுனுடைய இரண்டாம் வருகையை எதிர்நோக்கின்ற மக்களுக்கு அவர் கண்டிப்பாக வருவார் என்பதை இறைவன் வெளிப்படுத்துகின்ற, அதுவும் அவர் திரும்பி வருகின்ற பொழுது அது தீர்ப்பு நாளாக இருக்கும் என்பதையும் வலியுறுத்துகின்றார். ஆக இந்த ஒரு நிகழ்ச்சியில் இந்த உயர்குடி மகன் மக்கள் அவரை வெறுத்தாலும் அவரை ஒதுக்கினாலும் அவர் மீண்டும் வருகின்ற பொழுது அவருடைய ஆட்சி உரிமையை பெற்று ஆட்சி அளிக்க தீர்ப்பளிக்க இறைவன் கண்டிப்பாக வருவார் என்பதை வெளிப்படுத்துகிறார் லூக்கா நற்செய்தியாளர். இவருடைய பயணத்திற்கு முன்பாக தன்னுடைய பணியாளர்களை அழைத்து சிறிது மினாக்களை அவர் வழங்கி சென்றிருந்தார். மீண்டும் வருகின்ற பொழுது அதற்கான கணக்குகளையும் கேட்பார் என்பதை வலியுறுத்தியும் சென்றிருந்தார். ஆக ஒருவர் மற்றவராக அவர்கள் கழிக்கப்பட்ட மினாக்களுடைய செலவினங்களை அளிக்க வருகிறார்கள். முதலில் வந்த இரண்டு நபர்கள் கொடுத்ததைக்கு மாறாக அதற்கு அதிகமாகவே பத்து மினாக்களும் ஐந்து மினாக்களையும் அவர்கள் ஈட்டியுள்ளார்கள். அதன் மூலமாக நல்ல பணியாளர்கள் என்ற ஒரு பெயரையும் பல நகரங்களுக்கு அதிகாரிகளாக அவர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். ஆனால் இறுதியில் வருகின்ற அந்த ஒரு நபர், ஒரு மினாக்களை பெற்றவர், எதுவும் செய்யாமல் அஞ்சி பயந்து அதை பயன்படுத்தாமல் அப்படியே அந்த குடிமகனிடத்தில் அளிக்கின்ற பொழுது பொல்லாத பணியாளராக சபிக்கப்பட்டு துரத்தி அடிக்கப்பட்டு அவரிடமுள்ள அந்த ஒரு வினாக்களையும் அவர்கள் பிடுங்கி எடுக்கிறார்கள். இந்த நற்செய்தியின் மூலமாக இறைவன் நம் ஒவ்வொருவரையும் அவர் வருகின்ற பொழுது எப்பேற்பட்ட தயாரிப்பு நிலையில் நாம் இருக்க வேண்டும் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு வலியுறுத்துகின்றது. ஒருபுறம் நம்பிக்கைக்குரிய நல்ல பணியாளராக இருக்க போகின்றோமா, அல்லது பயத்தை காரணம் காட்டி எந்த வேலையும் செய்யாத பொல்லாத பணியாளராக இருக்கப் போகின்றோமா என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். இறைவன் நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு திறமைகள், கொடைகள், செல்வங்கள் அனைத்தும் பயன்படுத்துவதற்காக நமக்கு அளிக்கின்றார். அதை நாம் பயன்படுத்துகின்ற பொழுது அது பல மடம் மடங்காக உருமாறு மாறுகிறது.
பல மடங்காக பயனளிக்கின்றது. ஆனால் எதையும் பயன்படுத்தாமல் பயத்தினாலும் துணிவு இல்லாமல் நமக்கு நம்மிடத்தில் வைத்துக் கொள்கின்ற ஒவ்வொரு திறமைகளையும் இறைவன் கண்டிக்கின்றார். அதன் மூலமாக வாழ்கின்ற வாழ்க்கையில் பயனற்ற வாழ்க்கை என்று நிர்ணயித்து நம்மிடத்தில் இருப்பதையும் இறைவன் எடுத்துக்கொள்ள பணியாளர்களுக்கு கட்டளையிடுகின்றார். நம்மிடத்தில் இரண்டு விதமான மனநிலைகள் இருக்கின்றன. ஒன்று, எனக்கு ஒன்றும் தெரியாது, என்னால் எதுவும் செய்ய முடியாது என்று பயம் நிறைந்த ஒரு வாழ்க்கை ஒரு புறமாகவும், மற்றொரு புறத்தில் இருக்கின்ற மனநிலையாக இருப்பதில் என்னால் மகிழ்ச்சி கொள்ள முடியும், இருப்பதை வைத்து என்னால் பிழைக்க முடியும், இருப்பதை வைத்து என்னால் எதையும் செய்ய முடியும் என்று நினைக்கின்ற மற்றொரு மனநிலை. ஆக இந்த இரண்டு மனநிலையை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது இறைவன் நம்மிடத்தில் இருப்பதை பயன்படுத்துகின்ற ஒரு மனநிலையை நாம் கொண்டிருக்க வேண்டும். ஏனெனில் பயத்தின் மூலமாக நம்மிடம் இருக்கின்ற அந்த சிறிய மினாக்கள் கூட பழுதடைந்து விடுகின்றது, ஒரு இடத்தில் தங்கி விடுகின்றது, பலனளிக்காமல் போகிறது. ஆனால் நம்மிடத்தில் இருப்பதை நாம் அதிக அளவில் பயன்படுத்துகின்ற பொழுது, நம்முடைய திறமைகளாக இருக்கட்டும், நம்முடைய நேரங்களாக இருக்கட்டும், நம்முடைய அன்பாக இருக்கட்டும், நம்முடைய செல்வங்களாக இருக்கட்டும், இவைகளை நாம் பகிர்கின்ற பொழுது, பிறருக்கு அளிக்கின்ற பொழுது, கவலைப்படாமல் அதை செலவிடுகின்ற பொழுது, பண்படுத்துகின்ற பொழுது அது பல மடங்காக, நூறு மடங்காக நமக்கு பயனளிக்கும், கனிகளை ஈட்டித் தரும் என்று இறைவன் மீது நாம் வைக்கின்ற நம்பிக்கை என்று இன்றைய நற்செய்தியாளர் நமக்கு உணர்த்தியிருக்கின்றார். ஆகவே இன்றைய நாளில் நம்முடைய வாழ்க்கையை எடுத்து பார்ப்போம். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து இனிவரும் காலங்களில் நம்மிடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு திறமைகளை, கொடைகளை பிறரோடு பகிர்ந்து பிறருக்கு தாராளமாக செய்கின்ற பொழுது பல வரங்களையும் ஆசீர்வாதங்களையும் நாம் பெருகுகின்றோம். ஆகவே இறைவன் நம் ஒவ்வொருவரையும் இன்று ஆசீர்வதிக்கவும், நம்மிடத்திருக்கின்ற ஒவ்வொரு இறைவனுடைய கொடைகளை பயன்படுத்தவும் பண்படுத்தவும் தூய ஆவியாரின் துணையை நாடி இந்த நாளில் நாம் இறைவனிடத்தில் ஜெபிப்போம். மன்றாடுவோமாக. அன்பும் அருளும் ஆற்றலும் மிகுந்த எம் தாயே, எம் தகப்பனே இறைவா, இன்றைய புதிய நாளை எமக்கு அருளியதற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்து நிற்கவும் உங்களை ஏற்படுத்தி என்று அழகான இந்த மனித வாழ்க்கையை எங்கள் ஒவ்வொருவருக்கும் அளித்தமைக்காக உமது கிருபைக்காக உமக்கு நன்றி கூறி உம்மை வாழ்த்துகின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி கூறுகின்றோம்.
இன்று நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு பொறுப்புகளை நன்றாக நிறைவேற்ற தேவையான அறிவையும் அமைதியையும் உறுதியையும் அளித்து எங்களை காத்தருள்வீராக. நாங்கள் எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு சவால்களிலும் மனம் தளராமல் பயப்படாமல் உம்மீது நம்பிக்கை வைத்து முன்னேறுகின்ற ஒரு மன வலிமையை எங்களுக்கு அளித்தருளும். உள்ளவர் எவருக்கும் கொடுக்கப்படும், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என்று கூறிய அன்பு தகப்பனே, எம்மிடத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளை நாங்கள் மற்றவர்களுடன் பகிரவும் அதற்கு தேவையான அந்த பண்பையும் கருணையும் எமக்கு அளித்து காத்தருள்வீராக. இதன் மூலமாக இன்று வறுமையிலும் பலவீனத்திலும் இருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உமது ஆறுதல் அமைதி கிடைக்க நான் ஒரு சிறிய கருவியாக பயன்பட எம்மை ஆசீர்வதித்தருளும். இந்த நாளை உம்மிடத்தில் ஒப்படைக்கின்றேன். இந்த நாளை நான் மேறு நான் செல்லப்பிருக்கின்ற ஒவ்வொரு வழிகளை நீ நேர்வழிப்படுத்தி நான் செய்யப்போகின்ற ஒவ்வொரு செயல்களையும் உமது செயலாக மாற்றி உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு நல்ல பணியாளராக எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பியருளும். இந்த நாளை அமைதியுடனும் சந்தோஷத்துடனும் நாங்கள் கொண்டாட எங்களுடன் உடனிருந்து எங்களுக்கு வழிநடத்தியருளும். எங்களோடு தங்கும் ஆண்டவரே, நீர் அளிக்கின்ற ஒவ்வொரு வரப்பிரசாதங்களை இன்று உணர்ந்து நாங்களும் மற்றவர்களும் உம்முடைய ஆட்சியின் வல்லமையில் நிலைத்து நிற்க, உம்மை எதிர்கொள்ள, உம்மை வரவேற்க எங்களுடைய இதயங்கள் மீண்டுமாக உமக்காகவே படைக்கப்பட எங்கள் ஒவ்வொருடனும் இருந்து தூயாவின் வல்லமையினால் எங்களை நிரப்பி இந்த நாள் ஒரு வெற்றி நாளாக அமைய எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி அருளும். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.